وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
نستهديه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن إمامنا وسيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. وأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. وقال النبي صلى الله عليه وسلم فيما رواه الترمذي: يا أيها الناس أفشوا السلام وأطعموا الطعام وصلوا بالليل والناس نيام وصلوا الأرحام تدخلوا الجنة بسلام. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் தாலாவுடைய ஒரு மாபெரும் கிருபை நம்மீது அல்லாஹ் தாலா அருள் இருக்கின்றான். அதன் காரணமாக நாம் இன்று இந்த பரக்கத்தான் இந்த அவையிலே நாம் ஒன்று குழுமி அல்லாஹ் தாலா நமக்கு என்ன கட்டளைகளை இடுகின்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன போதனை செய்கிறார்கள், நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய அம்சங்கள் என்ன, வெற்றிகரமான வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும், அதன் மூலமாக நம்முடைய ஆகிரத்து எப்படி வெற்றிகரமாக ஆக வேண்டும் என்ற விஷயங்களை கேட்டு அறிந்து தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலேயே நடைமுறைப்படுத்துவதற்காக அந்த நோக்கத்துடன் நாம் இன்று இங்கு குழுமிருக்கின்றோம். அல்லாஹு தாலா நம்முடைய இந்த நேரங்களில் அபிவிருத்தி செய் கொடுப்பானாக, பரக்கத்து செய்வானாக. இந்த வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை ஈமானோட ஈமானுடனும் அல்லாஹு தாலா மீது நம்பிக்கையுடனும் மிக வெற்றிகரமாக இந்த வாழ்க்கை அமைய வேண்டும். அதே போல நாம் இறந்த பிறகு நமக்கு முன்னால் சென்றவர்கள் போல நாமும் செல்ல இருக்கின்றோம். நாமும் அந்த மரணம் என்ற அந்த ஒரு சுவையை சுவைக்க இருக்கின்றோம். அல்லாஹ் தாலா அந்த நேரத்தில் நம் அனைவருக்கும் லா இலாஹா இல்லல்லா என்று சொல்லக்கூடிய அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. அதன் மூலமாக தம்முடைய ரஹ்மத்தை கொண்டு நாம் அனைவரையும் ஜன்னாத்துல் ஃபிர்தோஸ் என்ற அந்த உயர்ந்த சுவனங்களில் அல்லாஹ் தாலா நாம் அனைவரும் சேர்த்து வைப்பானாக. அருமை சகோதரர்களே, இன்றைய ஜுமா உரை ஒரு சுருக்கமான ஒரு ஜுமா உரையாக இருந்தது. குறிப்பாக நாம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே நம்மை சுற்றி பல சம்பவங்கள் நிகழ்கின்றன. நம்மில் பலர் அந்த சம்பவங்களை கேட்டு அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். சிலருக்கு அந்த சம்பவங்கள் தெரியாமலே நம்முடைய வாழ்க்கையில் அதை உணராமலே நாம் இந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இங்கே இருக்கின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுக்கென்றே சில விஷயங்கள், அவனுக்கென்றே சில பிரச்சனைகள், அவனுக்கென்றே சில பல விஷயங்கள் இருக்கிறதன் காரணமாக அவன் தன்னை தன்னுடைய அந்த வட்டாரத்தை விட்டு வேறு விஷயங்களை அறிந்து கொள்வதற்கான நேரங்கள் அங்கு அவரிடத்தில் இல்லை. அதுவும் ஒரு காரணமாக இருக்கின்றது. நான் சொல்லக்கூடிய என்னவென்றால், நாம் நம்முடைய விஷயங்களில் எந்த அளவுக்கு மூழ்கிவிட்டோம் என்றால், நம்மை போன்ற சில முஸ்லிம்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், உலகத்துடைய வேறு ஒரு இடங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நிலைமை படு மோசமாக ஆகி கொண்டிருக்கின்றது. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் பலஸ்தீன் கசாவுடைய விஷயமாக இருக்கின்றது. அங்கு ஒவ்வொரு நாளும் ஒரு பெரிய ஒரு அனா அனாச்சாரத்தையும் அநாகரிகத்தையும் அங்கே மக்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்கள் எப்படியாவது அவர்களுக்கு பசியோடு பட்டினியோடு அங்கே இரு அங்கே இருக்க விட்டு அவர்கள் மரணிக்க வேண்டும் அல்லது அவர்கள் அந்த இடத்தை விட்டு அவர்கள் சென்று விட வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக வேண்டி அவர்கள் அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அருமை சகோதரர்களே, இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய அளவில் ஒரு அரசாங்க அளவில் செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கின்றன. அதே நேரத்தில் நான் தனி மனிதன் என்ற ஒரு விஷயத்தில் எனக்கும் சில கடமைகள் இருக்கின்றன. அந்த விஷயத்தின் பக்கம்தான் இன்றைய ஹுத்பா உரை அமைந்திருந்தது. நீங்க இன்ற இன்றைய காலகட்டத்தில் வரக்கூடிய நிறைய நீங்கள் வீடியோ கிளிப்பெல்லாம் பார்க்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களைத்தான் அவர்கள் போதித்து கொண்டு வருகிறார்கள். ஆக நாம் முஸ்லிம்களாக நமக்கு அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு பெரிய வழிகாட்டியாக, குறிப்பாக உணவு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் மிக கவனமாக இருந்திருக்கின்றார்கள்.
அந்த மக்கா மாக மாநகரத்தினுடைய அந்த வாழ்க்கை நுபுவத்து கிடைத்த பிறகு அங்கு வாழ்ந்த வாழ்க்கை அந்த பதிமூணு ஆண்டு காலத்தில் முஸ்லிம்களுடைய நிலைமை படும் மோசமாக இருந்தது. மறைந்து மறைந்து தன் இஸ்லாத்திய இஸ்லாத்துடைய கடமைகளை நிறைவேற்றக்கூடிய அந்த சூழ்நிலை இருந்தது. அந்த நேரத்திலும் காஃபிர்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது இஸ்லாம் எதை ஏவுகின்றது, இஸ்லாமுடைய எதை கட்டளையிடுகிறது கேட்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், அத்தியமுத்தாம் இத்தாமுத்தாம், உணவு அளிப்பது என்பது. அதே போல மதீனாக்கு வந்த பிறகு நான் உங்களுக்கு ஒரு ஹதீஸை எடுத்து காட்டின ஆரம்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அறிவித்த அந்த ஹதீஸ் திர்மிதியில் எடுக்கப்படுகின்றது, சஹீஹான ஹதீஸா இருக்கின்றது. அப்துல்லா இப்னு சலாம் என்ற ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆனா ஆனா நம்ம நம்ம வந்து நம்முடைய போன்களாக இருக்க இருக்கட்டும் சரி, அல்லது நம்முடைய சொந்த நண்பர்கள் சந்திக்கும் போது சலாம் என்பது என்ன, ஆ எப்படி பார்க்கிற அப்படிங்கிற மாதிரி தானே கேள்வி நம்ம கேட்கிறோமே தவிர, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உங்கள் மீது உண்டாகட்டுமாக, அல்லாஹ் தாலாவுடைய அருள் உங்கள் மீது இறங்கட்டுமாக, அல்லாஹ் தாலா அபிவிருத்தி பரக்கத்து உங்கள் மீது வருமாக என்று நம்ம துவா செய்கின்றோம். அந்த துவாவுக்கு மலக்குமார்கள் பதில் கொடுக்கின்றார்கள். இந்த மாதிரியான நன்மைகளை சேர்க்கக்கூடிய பல வழிகள் நமக்கின்ற இருக்கின்றன. அதுக்கடுத்து அத்திமுத்தாம், அத்திமுத்தாம் உணவு அளிங்கள், உணவு ஊட்டுங்கள். வசிலுல் அர்ஹாம், நீங்கள் தம்முடைய என்ன உறவினர்களை, நீங்கள் உறவுகளை என்ன செய்ய பேணுங்கள் என்று அந்த ஹதீஸில் வருகின்றது. இப்ப நாம வந்து இந்த இடத்துல மட்டும் வருவோம், குறிப்பாக இந்த இடத்துல. இப்ப இந்த காலகட்டத்தில் நாம் கோடை விடுமுறைகள் இருக்கின்றோம், ஸ்கூல்கள் விடுமுறை இருக்கின்றது, பணியில விடுமுறை இருக்கின்றது. பல பேர் இந்த காலகட்டத்தில் ஊருக்கு செல்லக்கூடிய அந்த நிலைமை வருகின்றது. நிறைய மக்கள் தன்னுடைய உறவினர்களை பார்ப்பதற்காக, தன் பெற்றோர்களை பார்ப்பதற்காக தம் ஊருக்கு செல் செல்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல நல்ல ஒரு விஷயம். ஆனா இந்த நேரத்தில் நம்ம சில விஷயங்களை நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். அது என்ன? நாம இருக்கிற அந்த ஊர்ல, நாம இருக்கிற அந்த இடத்துல, நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய வட்டாரத்துல, நம்முடைய அந்த உறவினர்கள், நம்முடைய அண்டை வீட்டுக்காரர்கள், அவர்களுடைய நிலைமை எப்பேற்பட்டதாக இருக்கின்றது என்று நாம் பார்க்க வேண்டும். அதில் யாராவது தேவை உள்ளவர்களாக இருந்தால், அல்லது குறைந்தபட்சம் உணவு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நிலைமை ஏற்பட்டால், நம்மால் முடிந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய பாதையில் அவர்களுக்கு நம்ம செலவு செய்ய வேண்டும். உறவு இது ஒரே நேரத்தில் நம்ம உறவுகளையும் பேணிக் கொள்ளலாம், அதே நேரத்தில் இத்தாமு தாம் என்ற உணவு அளிக்கக்கூடிய அந்த செயலையும் நாம் செய்து அல்லாஹ் அல்லாஹ் தாலாவிடத்தில் நாம் நன்மைகளை பெறலாம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு என்றால், நீங்க நம்ம நம் பக்கத்து வீட்டில் ஒருவர் பசியோடு இருக்கிறார், அவர்களிடத்தில் சாப்பிடுவதற்கு எதுவுமே இல்லை, அதை தெரிந்தும் ஒரு மனிதர் தான் வயிறு வயிறு நிறைய சாப்பிட்டு தூங்குகிறான் என்றால் அவருடைய ஈமான் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள்.
ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இது சிறிய சிறிய விஷயங்கள், சிறிய சிறிய விஷயங்கள் நம்மால முடிந்த அளவுக்கு, நம்மால் முடிந்த அளவுக்கு நான் சொல்கின்றேன். இப்ப நம்முடைய நாம் எத்த எவ்வளவுதான் நம்முடைய சம்பளங்கள் குறைவாக இருந்தாலும் சரி, நாம் என்ன ஒரு மாசத்துக்கு ஒரு ஐம்பது ரியால் நம்மளால் செலவழிக்க முடியாதா? ஒரு கேள்வி நம்ம தம்மை தாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். ஒரு மாசத்துக்கு ஒரு ஐம்பது ரியால் நூறு ரியால் நம்மளால் செலவழிக்க முடியாதா? நினைச்சா முடியும். நாம் ஐம்பது ரியால் நம்ம செலவழிக்கும் போது அல்லாஹ் நமக்கு அது ஐயாயிரமா அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். இது நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்போ நாம வந்து ஒவ்வொரு மாசம் அல்லாஹுடைய பாதையில் இவ்வளவு பைசா அல்லாஹுடைய பாதைக்கென்று நாம அது என்ன செய்து செய்து விட வேண்டும், நாம் சரியாக அதை ஆக்கிவிட வேண்டும். நம்மை நமக்கு நம்முடைய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சில மாநிலங்களுடைய மக்கள் அவர்களிடத்தில் அவர் மாஷா அல்லாஹ் அவர் நல்ல நிலையில் இருக்கின்றார்கள். அதாவது உலக ரீதியாக அவர்கள் வியாபார ரீதியாக நல்ல நிலையில் இருக்கின்றார்கள் என்றால் அவர்களுடைய சில அமல்கள் இருக்கின்றன. இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு ஐ ஒரு எட்நூறு ஆயிரம் சம்பாதிக்கிற மனிதன் கூட ஒரு பத்து ரியால் இருபது ரியால் என்று அவர் அவன் சதக்கா கம்பெனி தனியாக எடுத்து வைத்து விடுவான். அருமை சார்களே, இந்த மாதிரியான செயல்கள் அல்லாஹ் தாலாவுக்கு அமல்கள் அல்லாஹ் மிக மிக பிடித்தமான அமல்களாக இருக்கின்றன. ஆக இதே போல நாம நாம இருக்கக்கூடிய இந்த நாட்டில் இருக்கிறோம். பலஸ்தீன் பல ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு தூரமாக இருக்கின்றது. அங்கே சில முஸ்லிம்கள் அங்க என்ன செய்யறாங்க, அங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என்னால் என்ன செய்ய முடியும்? யாரெல்லாம் அங்கே உணவுகளை சேர்க்கிறார்களோ அந்த உணவுக்கான ஒரு ஒரு மனிதருக்கான ஒரு உணவு, ஒரு ரெண்டு பேர் மூணு பேருக்கு ஒரு உணவுக்காக வேண்டி நான் சில ரியால்களை கொடுத்து குறைந்தபட்சம் அல்லாஹ்விடத்தில் நான் போய் சொல்வேனே, யா அல்லாஹ் என்னால் முடிந்த அளவுக்கு நான் அவர்களுக்காக வேண்டி செய்தேன், என்னால் என்ன என்னால் எவ்வளவு சக்தி இருந்ததோ அந்த அளவுக்கு நான் செய்தேன் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் சொல்லக்கூடும். அல்லாஹ்விடத்தில் நாம் சொல்லக்கூடும். அவர்கள் துவா நம்ம செய்யலாம். ஆக நாம நம்முடைய நம்ம நம்முடைய பிரச்சனை எனக்கே நம்ம பிரச்சனை இருக்குது, ரொம்ப பிரச்சனை நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், என்னமே நம்ம பார்க்க முடியல. இல்ல, அல்லாஹ் தாலா நம்முடைய பிரச்சனை, நமக்கு ஒரு மனிதன் பிரச்சனை இல்லாத மனிதன் உலகத்தில் இல்லை. ஏனென்றால் இந்த உலகம், இந்த வாழ்க்கை அல்லாஹு தாலா நம்மை சோதிப்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தாலா இந்த வாழ்க்கையை நம்ம ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றான். இந்த சோதனையில் நாம் என்ற அளவுக்கு வெற்றி பெற்ற வெற்றியாளர்கள் இருக்க இருக்க வேண்டும் என்பதை நாம் அதை அந்த நோக்கமாக கொள்ள வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்வளவு பெரிய நபி, அவர்களுக்கு எப்பேற்பட்ட சோதனைகள் நீங்க கடந்த மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னால அந்த கேட்டிருப்பீங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த அந்த தியாகங்கள், அந்த அவர்களுடைய சோதனைகள், அவருக்கு ஏற்பட்ட இன்னல்கள், எல்லா விஷயங்களுக்கும் அவர்கள் தாண்டி அவர் ஒரு ஒரு வெற்றிகரமான மனிதராக திகழ்ந்தார். இன்று வரை கியாமத்து நாள் வரை அவர்களை எண்ணி அவர்கள் பற்றி பேசக்கூடிய மக்கள் இன்னும் கியாமத்து நாள் வரை வருவார்கள். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் நாம இந்த நேரத்தில் நாம் அதே நேரத்தில் நம்முடைய சலாம் என்ற அந்த விஷயத்தை நம்ம பரப்ப வேண்டும். இத்தாமு தாம் என்ற அந்த உணவு அளிக்கக்கூடிய அந்த பண்பு நம்மிடத்தில் வர வேண்டும். அந்த வர வேண்டும். யாரை நம்மை தேடி வந்தாலும் அவர்களை விரட்டாமல் அவர்களுக்காக வேண்டி என்ன செய்யணும், நாம வந்து அவர்களுக்கு ஒரு முடிஞ்ச அளவுக்கு நம்ம அவர்களுக்காக வேண்டி உணவு அளி அளிப்பதன் பக்கம் நாம் மிக மிக நம்ம மிக கவனமாக இருக்க வேண்டும். உணவு அளிக்க வேண்டும். நம்முடைய உறவுகளுக்கு நம்ம என்ன செய்யணும், அதை நம்ம உணவு உறவுகளை பேணிக் கொள்ள வேண்டும். இந்த இரண்டு விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வர வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கின்றது, தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக அன்பார்ந்த சோர்களே, இந்த உலகத்தில் மனிதன் எத்தனை நாள் வாழ்வான், நம்ம எத்தனை நாள் வாழப் போகின்றோம்? நாம் என்றால் செல்லும் போது என்ன நம்முடைய பொருளாதாரத்தை சென்று கொண்டு போகுமா? நம்ம சரி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நம்ம சம்பாதித்து வைத்திருக்கின்றோம், பல விதமான ப்ராப்பர்ட்டிஸ் எதுனுமோ நம்மகிட்ட இருக்குது. நாம நாளைக்கு நமக்கு மரணம் என்று வந்து விட்டால் நாளைக்கு நம்ம வந்து இந்த ஒரு கஃபனோடு தான் நம்ம போக முடியுமே தவிர வேறு எதுவுமே நமக்கு கிடைக்காது. நாம் இதை கொண்டு செல்வதில்லை. அல்லாஹு தாலா கொடுத்த அந்த பொருளாதாரத்தை வைத்து அல்லாஹு தாலாவுடைய திருநாமத்தை பெறுவதற்காக வேண்டி, அல்லாஹு தாலாவுடைய திருப்தியை பெறுவதற்காக வேண்டி நாம் என்ன செய்தோம், இது நம்ம கியாமத் நாள் சொல்ல வேண்டி இருக்கின்றது. நமக்கு வந்து வந்த பணம் எப்படி எப்படி நம்ம சம்பாதித்தோம், எப்படி நம்ம அதை செலவழித்தோம் என்பதை அல்லாஹு தாலாவிடம் நம்ம கணக்கு கொடுக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹுவோட காலத்தில் மனிதர் வந்தார். அவருடைய அந்த மனிதர் ஏழ்மையுடைய எந்த அளவுக்கு என்றால் அவனுடைய மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் துணி இல்லாமல் இருந்தது, துணி இல்லாமல் இருந்தது. அவர் உமரிடத்தில் வந்து சொல்கிறார்கள், இந்த மாதிரி ஒரு நான் ஒரு மிக அதாவது நல்ல ஒரு அழகான ஒரு கவிதை வடிவத்தில் அவர் சொல்கிறார்கள். அது ஏன்னா என் பிள்ளைகளுக்கும் என் அந்த அம்மாவுக்கும் துணி கொடுப்போம் கொடுங்க, இல்லைன்னா அல்லா தாலா உங்களுக்கு இது அப்படியே கேட்குறாங்க. ஒவ்வொரு கேள்வி கேட்குறாங்க. இப்படி இல்லைன்னா என்ன ஆகும், நான் கொடுக்கலன்னா என்ன ஆகும், நான் போயிட்டேன்னா என்ன ஆகும், இந்த மாதிரி பல கேள்விகள் கேட்கும்போது கடைசியாக சொல்றார்கள். அப்போ என்ன, நாளை நீங்கள் கியாமத்தான அல்லாஹு தாலா முன்பு நிற்பீர்கள், அங்கே எல்லா விதமான விஷயங்கள் சொல்லப்படும், அங்கு நீங்கள் தேர்ந்த இன்னும் ஒன்று இல்லது நரகம் அல்லது சொர்க்கம் என்று சொல்லும் போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன் மீது இருக்கிற ஒரே ஒரு ஆடை, அல்லாஹ்வின் சத்தியமாக எனக்குன்னு சொந்தமான இந்த ஆடையை தவிர வேறு எதுவுமே இல்லை என்று சொல்லி அவருக்கு அந்த ஆடையை கொடுக்கிறார்கள். வயூசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. நமக்கு இல்லைன்னா கூட யார் என்னை தேடி வந்திருக்கின்றானோ அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்ற மனப்பான்மை நமக்கு வர வேண்டும். அப்போதான் நம்ம உண்மையான ஒரு முஸ்லிம். ஏனென்றால் அகீதா லா இலாஹ இல்லல்லா, இதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இது லா இலாஹ இல்லல்லா எல்லா விஷயத்துக்கு மேல மிக கனமான ஒரு விஷயம் லா இலாஹ இல்லல்லா தான். அது மட்டும் இல்லாமல் ஆனால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுடைய என்ன உரிமைகள் இருக்கின்றது, அவர்களுக்கு என்ன ஹக்கு இருக்கின்றது என்பதை அவன் நாளை கியாமத்தினாலே நம்முடைய இந்த சட்டத்தின் பக்கம் பிடிக்கக்கூடாது, எனக்கு நான் உங்ககிட்ட வந்தேன் எனக்கு நீ கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் முறையிடக்கூடாது முறையிடக்கூடாது. அல்லாஹ் தாலாவே சொல்வான், அடியா, நான் உன்னிடத்தில் பசியோட வந்தேன், என்னோட தாகத்தோட வந்தேன், துணி இல்லாம வந்தேன், நீ எனக்கு பசி பசிக்கு எனக்கு உணவு கொடுக்கல, தாகத்துக்கு நீ நீர் ஊட்டல, நான் வந்து துணி இல்லாம இருக்கும்போது எனக்கு நீங்க துணி கொடுக்கல என்று சொல்லும் போது அடியான் சொல்லுவானா, ரப்பே நீ ஒரு பெரிய ரப்பாச்சே, உனக்கு என்ன பசி, உனக்கு என்ன தாகம், உனக்கு என்ன து துணின்னு கேட்கும்போது, என்னுடைய அந்த அடியான் வந்தான், தாகத்தோடு வந்தான், பசியோடு வந்தான், துணி இல்லாமல் வந்தான், அவனுக்கு நீ ஒண்ணுமே கொடுக்கலையே என்று அல்லாஹ் தஆலா கியாமத்தினால் கேட்பான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த விஷயங்களில் இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு உன்னத மார்க்கம், ஒரு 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 மேலான ஒரு மார்க்கம். எல்லா விஷயங்கள் ஒரு மனித மனிதாபிமானம் எப்படி இருக்க வேண்டும், மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும், மனிதர்களுக்கு எப்படி உதவி செய்ய வேண்டும் என்ற விஷயங்களை மிக தெல்லின் தெளிவாக செல்லக்கூடிய ஒரு உன்னதமான மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அந்த மார்க்கத்துடைய பின்பற்றப்பவர்களாக முஸ்லிம்களாக நாம் இருக்கிற போது நாம் என்ன செய்யணும்? மார்க்கம் என்ன சொல்லுதோ அதை நாம் செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு எடுத்து எடுத்துக்காட்டாக நாம் அமைய வேண்டும். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த சில விஷயங்கள் மட்டும்தான் இன்றைய குத்பாவில் சொல்லப்பட்டிருந்தது. ஆக நம்முடைய விஷயங்கள் நாம் நம்மை நம்மை பரிசு சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நான் எந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்களை நான் முன்னே செல்கின்றேன், எந்த அளவுக்கு நான் பின்னே இருக்கின்றேன், இதை க இதை கண்டுபிடித்து நாம் நம்முடைய வாழ்க்கையை இந்த வாழ்க்கையுடைய முறையை நம்ம மாற்றி அமைத்து அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யக்கூடியவர்களாக, மற்றவர்களுக்கு உணவளிப்பவர் உணவளிக்கக்கூடியவர்களாக, நம்முடைய உறவுகளை பேணக்கூடிய நன்மக்களாக என்னை முன்னே அல்லாஹ் தஆலா ஆக்கி அருளான கூறிக்கொண்டு என்னுடைய இந்த ஜுமாவுடைய தமிழாக்கத்தை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وذكر فإن الذكرى تنفع المؤمنين.